வையகமெங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்று இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய தின கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு உடையவனும் ராசி அதிபதியும் ஒன்றாக பத்தாம் இடமான கேந்திரத்தில் இணைந்துள்ளது. நாலாம் இடத்தில் நாலுக்குடையவன் ஆட்சி பலம் பெற்று கேந்திர பலம் பெற்றுள்ளார். ஒன்று நான்கு ஏழு ஆகிய கிரகங்கள் வலுவாக கேந்திர பலம் பெற்றுள்ளன. நண்பர்களே, தினசரி காலையில் நமது மேஷராசி தினசரி ராசி பலனை நீங்கள் அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை மறக்காமல் அழுத்தி ஆல் என்பதை கிளிக் செய்து கொள்ளவும். இப்பொழுது நமது துலாம் ராசிதாரர்கள் இன்றைய தினம் உங்கள் மனம் மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்படும். நீங்கள் இன்றைய தினம் நீதி தவறாத நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். உங்களது ஆரோக்கியம் என்று அனைத்து குறைபாடுகளும் நீங்க பெற்று சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு நீதி சொல்லும் நீதிபதியைப் போல் மதிக்கப்படுவீர்கள். இன்று உங்களுக்கு துணையாக இருப்பவர்கள் உங்களுக்கு தோள் கொடுத்து உதவுவர். எல்லாவித பிரச்சனைகளும் இன்று முடிவுக்கு வரும். அதனால் கவலை என்பதே இன்று இருக்காது. உறவினர்களின் ஆதரவால் இன்று நல்ல காரியம் ஒன்றை செய்து முடிப்பீர்கள். நீங்கள் இரக்க குணம் மிக்கவர்கள். உங்களை சார்ந்துள்ள நண்பர்களுக்கு உதவி செய்ய நினைப்பீர்கள். உங்களது தொழிலில் நீங்கள் மிகவும் திருப்தி அடைந்து நல்ல லாபத்தை பெறுவீர்கள். குடும்பத்தில் அனைவரிடமும் மகிழ்ச்சியுடனும் இன்று சண்டை சச்சரவின்றி காணப்படுவீர்கள். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் நமது சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளவும். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கல்வி முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய வீடு, மனை போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக ஆக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்றைய தின உங்களது அதிர்ஷ்ட எண் ஏழு. நன்றி நண்பர்களே. நமது ராசி பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே உங்களது கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் புதிய வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, have a wonderful day.